அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு அருமையான ஒரு நகைப்புக்குரிய ஒரு ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் மரியாதைக்குரிய நீதிபதி அவர்களிடம் பர்ணபாஸ் வழக்கு தொடுத்தார். இன்றைக்கு சரியான சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார் ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் பர்ணபாஸுக்கு சம்மட்டி அடி. உனக்கு சட்டத்திட்டங்கள்லாம் என்னன்னு தெரியாதா? உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் அபதாரம் போட்டு உன் வழக்கை தள்ளுபடி பண்றேன் அப்படின்னு சொல்லி சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார். நாளைக்கு இதனுடைய தீர்ப்பு வந்து வெளியரங்கமாக ரெக்கார்டிங்கில் வரும். இப்பொழுது வழக்காடின வ வழக்கறிஞர்கள் என்னோடு கூட இந்த காரியத்தை பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் ஒரு சிலர் அதாவது ஜிஐ ஒரு பர்ணபாஸுக்கு சாதகமாக வழக்கு முடிந்தது என்று சொல்லி தன்னை பித பிதட்டி கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். அதாவது ஒரு கரஸ்பாண்டுடைய பீரியட் வந்து டுவெல் மந்த்ஸ். அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா ஸ்டாண்டிங் கமிட்டி கூட்டத்தை கூட்டி ஒரு ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஆனா ஒரு வருஷத்துக்கு உள்ள ஒரு கரஸ்பாண்டை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சட்டத்திட்டத்தில் இருக்குது. இப்போ டிஎஸ் அவருடைய ஜெய்சிங்குடைய தம்பி தான் சாராடக்கர் காலேஜில் கரஸ்பாண்ட் இருந்தார். பர்ணபாசு தன்னேச்சையாக, அதாவது கமிட்டிக்கு ஒரு ஒப்புதல் இல்லாமல் யார சாம்சனை கரஸ்பாண்டா செக்ரட்டரியை போட்டார் எஸ்டிசி காலேஜுக்கு. இப்போ அதை எதிர்த்து யாரு டிஎஸ் உடைய தம்பி வந்து வழக்கு போட்டாரு. இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருந்தாங்க. இந்த வழக்கு முடிவு வரைக்கும் யாரு தான் இருப்பா, டிஎஸ் ஜெயசிங்குடைய தம்பி தான் செக்ரட்டரியா இருப்பார் எஸ்டிசி காலேஜுக்குன்னு சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. இப்போ அதை அதுக்கு எடைக்குள்ள இவர் என்ன செய்யறாரு, சாம்சனை போடணும்னு முயற்சி எடுக்கும்போது இன்றைக்கு அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் திட்டி இருக்கிறார். மண்டையில நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி பிட்டில ஒரு மிதி மிதிச்சு பதினஞ்சாயிரம் ரூபாய் அவதாரம் அபதாரம் போடுவேன் போட்டு டிஸ்மிஸ் பண்ண. உடனே இவருடைய வழக்கறிஞர் வாலண்டரியா போய், ஐயா நாங்கள் தயவுசெய்து வித்ட்ரா பண்ணிக்கிடுறோம், கேஸை வாபஸ் வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நீங்கள் வாபஸ் வாங்கினாலும் நான் பதினஞ்சாயிரம் நான் ஸ்டே தண்டனை போடுவேன் அப்படின்னு ஜிஆர் சுவாமி சொன்னாரா. ஒருவேளை நாளைக்கு அந்த பதினஞ்சாயிரம் தண்டனை போடாமல் இருக்கலாம். பட் நடந்த சம்பவம் என்னவென்றால், இன்றைக்கு பர்னபாசுடைய வழக்கறிஞர்கள் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல தவறான கருத்துக்களை பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பர்னபாஸ் சைடு வெற்றி பெற்றாச்சு, யாரு சாம்சன் வந்து பழையபடி எதா இருக்கிறாரு, சு இத செக்ரட்டரியா வந்துட்டாரு எஸ்டிசி காலேஜுக்கு என்று சொல்லி தவறான தகவல்களை அதாவது தெரிந்து செய்கிறார்களா இல்ல தெரியாமல் செய்யறான்னு தெரியல. மொத்தத்துல நான் இப்போ வ- வழக்கறிஞர் வாதாடின வழக்கறிஞர்கிட்ட பேசிட்டு தான் உங்ககிட்ட நான் பேசுறேன். நான் ஆதாரத்தோடு இல்லாம பேச மாட்டேன். நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வரும், நீங்க பாருங்க. அதனால பர்னபாஸுக்கு தலைக்குனிவு அவசரம் அவசரம் அவசரம். எங்க ஒரு இது ஜனநாயக அடிப்படையில் நம்ம டயசிஸ் நடந்துட்டு இருக்கு. இவர் இஷ்டம் போல ஸ்டாண்டிங் கமிட்டி செக்க கூட்டெல்லாம் கூட்டாம அவர் இஷ்டம் போல தன்னிச்சையா நடத்துறதுக்கு இது மன்னர் ஆட்சி கிடையாது. இது உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும் பர்னபாஸ், இது உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது. உமக்கு பிச்சை போட்டிருக்காங்க யாரு? ஆஹ் பழைய எம்பியும் டிஎஸ் ஜெயசிங்கும் பிச்சை போட்டிருக்காங்க. பிச்சை, மடி பிச்சைம்பாங்கல்ல, அந்த மடி பிச்சை தான் பிஷப்பு. நீர் தனியா நின்று பிரே ஜேம்ஸ் மாதிரி தனியா நின்று வ- வந்திருக்கணும். இவ்வளவு வீரா பேசுறீர்ல, தனியா நின்று வர்ற வக்கு இருந்துச்சா உமக்கு? பிரே ஜேம்ஸ் தனியா நின்று தோத்து போனாரு. நீர் யார் அணியில நின்று வந்தீரு? டிஎஸ் உடைய போர்வையில அவரு யார் இவர்கிட்ட போய் காலில் கீழே விழுந்து, எக்ஸ் எம்பிட்ட போய் காலில் கீழே விழுந்து நீர் சி பதவி வாங்கி வந்து உட்காந்துக்கிட்டு ஏத்தி விட்ட ஏணியை மிதிச்சு தள்ளது மாத்திரம் இல்லாம நீதிமன்றத்திட்ட ஜட்ஜிட்ட குட்டு வாங்கிட்டு இருக்கிற. இது ஒரு குட்டா பட்டிருக்கிற சபாநாயகர் யார் ரெண்டு தடவை அப்பாவும் மேடையில வச்சு நறுக்கு நறுக்குன்னு உச்சியில குட்டி அனுப்பியிருக்காரு. அதுக்கும் சொர்ணம் இல்லை, சூடு இல்லை, ஒண்ணும் இல்லை. இதுக்கிடையில என் மேல வழக்கு போட போறாங்க. போடுயா, எத்தனை வழக்கும் போடும். அதுக்கு நான் என்ன தூக்கிலேயே கொண்டு போட போறாங்க? என்ன கொண்டு இழுத்து விட்டு யாருயா? என்ன இழுத்து நான் ஓரமா போயிட்டு இருந்தேன், என்ன இழுத்து டயசன் ஆபீஸ்ல விட்டது யாரு? எஃப்ஐஆர்ல நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல எழுதப்பட்டிருக்கிறது, மாற்ற முடியாது. என்னை இழுத்து விட்டது பர்னபாஸ். ஏன்டா செல்போன் ஆதாரம் இருக்கு, தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு போடுறதுக்கு நான் உங்கள்கிட்ட வேலைக்காரனா? என்ன தேவைக்கு நீர் யூஸ் பண்ணி போட்டுட்டு போறதுக்கு அது மற்ற ஈனவான எவனா ஒருத்தர் இருப்பான், என்கிட்டலாம் அது நடக்காது. நீர் தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு என்ன கருவேப்பிலமே தூர போடுறதுக்கு உங்க வீட்டு வேலைக்காரனா நாங்க? ஆ? உன் பேக்ரவுண்ட் என்ன, என் பேக்ரவுண்ட் என்ன? அதனால இன்னும் உமக்கு அழிவு இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அழிவு மேல அழிவு மேல, வெட்கத்தின் மேல வெட்கத்தின் மேல, அவமானத்தின் மேல அவமானம் வரும். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல யாரு அவர் இவர் போட்ட வழக்கு வருது, ரசலம் பழைய அஹ், யாரு மாடரேட்டர் போட்ட வழக்கும், ஜெனரல் செக்ரட்டரி பெர்னண்டாஸ் ரத்தன்ராஜா போட்ட வழக்கும் நாளைக்கு மகாதேவன் பெஞ்சில் வருகிறது. அவர்தான் இங்கு தலைமை, இங்கு உயர்நீதிமன்ற சென்னை கிளையில அவர் ஜட்ஜா இருந்தாரு. இன்னைக்கு ப்ரமோஷன் ஆகி எங்க போயிட்டாரு? உய உச்ச நீதிமன்றத்துக்கு பதவி ஏற்றாரு. இப்போ அவர் தான் நம்ம வழக்கை விசாரிக்க போகிறார். நாளைக்கு இருபத்தெட்டாம் நம்பர் லிஸ்ட்ல வந்திருக்கிறது. அஹ் நல்லா ஜெபிங்க திருச்சபை மக்கள். கர்த்தர் நீதிபரர், அவர் நீதி செய்யட்டும். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். யார் யார் எத்துவாளித்தனம் பண்ணாங்களோ, யார் யார் திமிரா நடக்காங்களோ அவங்க உச்சந்தலைகளை தேவன் நொறுக்குவார்.
Godfrey Noble ஓரமா போயிட்டு இருந்த என்னை இழுத்து கொண்டு உள்ள விட்டது தேவன் தான். நான் வ- நான் வரணும்னு விரும்பவே இல்லை. என் ப- ச- என் சன்னு கூட இன்னைக்கு இப்ப கூட இந்த CSI ல போய் ஏன் போட்டு இறங்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, தேவன் ஒரு சித்தத்தோடு என்னை உள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. அஹ் எல்லா டிசியா இருக்கிறவங்க, எக்ஸிக்யூட்டிவா இருக்கிறவங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கிடுங்க யார் பக்கம் நீங்க சாயணுங்கிறத. எப்படியும் தேர்தல் நடக்க தான் போகுது, ரொம்ப நாள் இழுத்தடிக்க முடியாது. ஆகையினால ஞானமா நீங்க நடந்து கொள்ளுங்க. இந்த திருச்சபையில அஹ், பிஷப்புடைய ஆதிக்கத்தை தட்டணும்னா Godfrey Noble நீங்க தெரிந்தெடுங்க. நம்ம எல்லாம் ஒன்றுபடுவோம். நீ நான் போட்டி பொறாமெல்லாம் வேண்டாம், ஒன்றுபடுவோம். அவருடைய செயலற்றவராக ஆக்கி வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்க வைப்போம். மற்ற காரியெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஆகையினால திருச்சபை மக்கள் இந்த ஊழல் பெருச்சாலியை வீட்டுக்கு அனுப்புவோம், செயலற்றவராக்குவோம். பாருங்க, இந்த கமிட்டி இல்லாம எந்த போஸ்டிங்கும் போடக்கூடாது. இவர் பாட்டுக்கு இன்னும் போஸ்டிங் போட்டுட்டு இருக்காரு. இனி அதுக்கு கோர்ட்டுக்கு போய் அது போஸ்டிங்ஸ் எல்லாமே போகும். இதுல பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அஹ், வேலைக்கு வர்றவங்களாம் ஐயோ உங்களுக்கு நீங்க கஷ்டப்பட போறீங்க. எப்படி நாங்க நீதிமன்றத்துக்கு போய் இந்த ஆர்டர்லாம் டிஸ்மிஸ் பண்ண வைப்போம். செயல்படக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தடைப்பட்ட பிறகு இவங்க போஸ்டிங் எப்படி போட முடியும்? கமிட்டியை அப்ரூவல் வாங்காம எப்படி போஸ்டிங் போட முடியும்? ஆகையினால பர்னபாஸுக்கு மீண்டும் மீண்டும் அவமானம், அவமானம், அவமானம். அவரு அந்த யார், அவர் பேர் என்ன, காரி துப்புனா என்ன செய்வீங்க, தொடச்சிட்டு போயிருவேன் அப்படின்னு யார் சொன்னா? நாஞ்சில் சம்பத். அதே போல இந்த பர்னபாசும் காரி வாங்கரிச்சு துப்புனாலும் இது இப்படி தொடச்சிட்டு போயிரும். மானங்கிட்ட பிறவி, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். என் மேல டெஃபமேஷன் எதுனாலும் போட welcome நான் சொல்லிட்டேன். எனக்கு அதை பற்றிலாம் பயமே கிடையாது, எதை குறித்து பயம் கிடையாது. நம்ம நியாயத்துக்காக போராடுறோம், ஊழலை ஒழிக்கிறோம், திருச்சபையை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். God bless you.